இங்கே தானே இருக்க போகிறோம். ஆமாம், கரெக்டு தான். இங்கே தானே இருக்க போகிறோம். எப்போனாலும் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக அடுத்த வாட்டி வரும்போது சொல்லுங்கள். ஓகே ஓகே நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் இல்லை, Chennai Varatharaj official. So உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம் நண்பர்களே. உங்கள் நம்ம நேரலையில் நம்ம தொடர்புல இருப்போம். இருக்கலாம் சதீஷ் நண்பா. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஹாய் எம்ஜேபி, இனிய காலை வணக்கம் அப்படின்ட்டாங்க நம்ம மதி சிஸ்டர். என்ன வருது இந்த லைவ் லைட்டு? நேற்று என்ன சரியான மழை எம்ஜேபி ப்ரோ. ஒரு ரெண்டரை மணி தான் கரண்ட் வந்தது. எனக்கு தூக்கமே இல்லை ரெண்டரை மணி வரையும். கொசு ஒன்றும் வைக்கலை, சும்மா கொல்லுது. கொசு வச்சு கொளுத்துனா எங்கள் வீட்டில் செட்டாக வர, கொசு வச்சு கொளுத்துனா வீட்டில் வந்து அந்த இது புகை வந்து செட்டாக ஏற்றுக்காது. கொசு வச்சு கொளுத்துனா அவங்களுக்கு வந்து செ செட் ஆகாது. ஸோ அதனால் கொசு வச்சியும் கொளுத்த முடியல. ரொம்ப கஷ்டமாகி போச்சு கொசு கடியில். ரெண்டாயிரம் ரெண்டரை மணிக்கு தான் கரண்ட் வந்தது. கரண்ட் வந்து ரெண்டரை மணிக்கு தான் தூங்கினோம். தூங்கி எழுந்து பார்த்தா, ஆமாம், தூங்கி காலைல எழுந்துக்க முடியல. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக ரெண்டரை மணிக்கு தூங்கி எப்படி எழுந்துக்க முடியும்? காபி காபி டீ சாப்பிட்டாச்சா எம்ஜேபி ப்ரோ அப்படின்னாங்க நம்ம மதி சிஸ்டர். நேற்று ரொம்ப பிஸி, அதான் நைட் லேட்டு. ஆமாம் ஆமாம், அப்படியா? சூப்பர் சூப்பர் சதீஷ் நண்பா. சதீஷ் ஏன் மொபைல் என்னாச்சு அப்படின்றாரு எம்ஜேபி ப்ரோ. டீ சாப்பிட்டேன் தமிழ் ஆறு நாற்பதுக்கு அப்படின்றாரு நம்ம எம்ஜேபி ப்ரோ. காலையில் என்ன டிஃபன், ஆஃபீஸ் கிளம்புறீங்களா அப்படின்றாங்க மதி சிஸ்டர். வரது Sunday getup super. Sunday getup சூப்பரா? புரியலையே, என்ன கெட்டப்பு எம்ஜேபி ப்ரோ? மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது எம்ஜேபி அப்படின்றாங்க மதி சிஸ்டர். இல்லை தமிழ், இன்று ஆஃபீஸ் போகவில்லை அப்படின்றாரு எம்ஜேபி ப்ரோ. சண்டே கெட்டப்பு சூப்பரா? நம்ம கெட்டப்பு என்ன பண்ணோம் சண்டேல?
தெரியலையே. சரி ஓகே, ஏதோ ஒரு கெட்டப்பு. எது லைவ் இல்லையா? எந்த கெட்டப்பு சொல்கிறீங்க எம்ஜேபி ப்ரோ? தமிழ் மொபைல் என்ன ஆச்சு? என்னாச்சு சகோதரி மொபைலு? ஏன் என்ன ஆச்சு? உடம்பு ஏதாவது சரியில்லையா எம்ஜேபி? போகல அப்படின்றாங்க நம்ம மதி சிஸ்டர். தம்பி மொபைல் என்ன ஆச்சு தமிழ் அப்படின்றாரு எம்ஜேபி ப்ரோ. அது எப்பவுமே அப்படிதான் இருக்கும் எம்ஜேபி ப்ரோ. நம்ம லைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேஸை மாற்றிப்போம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நேரலை போடுறோம்ல, நேரலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம முகத்தை வச்சுப்போம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதில் என்ன மாற்றுறது? நம்மனா பட்டி டிங்கரிங்க பார்க்க போகிறோம். இந்த மூஞ்சியை இந்த மூஞ்சியை பட்டி டிங்கரிங்லாம் கூட பார்க்க முடியாது. ஸோ அதனால் லைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேஸை மாற்றி வச்சுப்போம். சொல்கிறேன் தமிழ் அப்படின்றாங்க எம்ஜேபி ப்ரோ. தமிழ் தம்பிக்கு காலேஜு சம்மந்தமாக ஏதோ எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லை, அதனால் லீவு போட்டிங்களா அப்படின்றாங்க மதி சிஸ்டர். மீசைக்காரரே நீங்கள் கருப்பழகர். அடா இது இது ஒன்று இருக்குதா? அடடே அடடே, அல்லது அல்லது சூப்பர். ஆனால் நம்ம எப்படி இருந்தாலும் அதுவும் ஒரு அழகுன்னு சொல்கிறீங்க பாருங்க, அதாங்க வேற லெவலு. இல்லை தமிழ் அப்படின்றாரு நம்ம.